அனைவருக்கும் வணக்கம். சங்கடகர சதுர்த்தி திருநாளுக்காக எளியன் எண்ணத்தில் மலர்ந்த விநாயகர் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், விநாயகர் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். கணபதி பகவானை வணங்குவோம் தினந்தோறும், களிப்பும் செழிப்பும் நமது மனைகளில் குடியேறும். கணபதி பகவானை வணங்குவோம் தினந்தோறும், களிப்பும் செழிப்பும் நமது மனைகளில் குடியேறும். குணநிதி மகிமையினால் குதூகலம் நம்மை சேரும். குணபதி மகிமையினால் குதூகலம் நம்மை சேரும். கூர்மதி நமக்கு கிட்டி குழப்பங்கள் வெளியேறும். கூர்மதி நமக்கு கிட்டி குழப்பங்கள் வெளியேறும், குழப்பங்கள் வெளியேறும். கணபதி பகவானை வணங்குவோம் தினம்தோறும், களிப்பும் செழிப்பும் நமது மனைகளில் குடியேறும். தனம் தரும் அவன் தாயையும் தந்தையையும் சுற்றி கனியை வென்றான். தனம் தரும் அவன் தாயையும் தந்தையையும் சுற்றி கனியை வென்றான். சினம் கொண்ட சிங்கார வேலனோ சிந்தை வருந்தி மலைக்கு சென்றான். சினம் கொண்ட சிங்கார வேலனோ சிந்தை வருந்தி மலைக்கு சென்றான். சிந்தை வருந்தி மலைக்கு சென்றான். கணபதி பகவானை வணங்குவோம் தினந்தோறும், களிப்பும் செழிப்பும் நமது மனைகளில் குடியேறும். வனம் தனில் வாழ்ந்து வந்த வள்ளியை தம்பிக்கு மணம் செய்வித்தான். வனம் தனில் வாழ்ந்து வந்த வள்ளியை தம்பிக்கு மணம் செய்வித்தான். இணக்கமாய் முருகன் அந்த இனியன் மீது பிரியம் வைத்தான். இணக்கமாய் முருகன் அந்த இனியன் மீது பிரியம் வைத்தான். இனியன் மீது பிரியம் வைத்தான். கணபதி பகவானை வணங்குவோம் தினம்தோறும், களிப்பும் செழிப்பும் நமது மனைகளில் குடியேறும். கணப்பொழுதும் அவரை மறவாமல் நினைப்போம். கணப்பொழுதும் அவரை மறவாமல் நினைப்போம். அந்த காருண்யன் கல்தனிலே நம்மை இணைப்போம். அந்த காருண்யன் கழல்தனிலே நம்மை இணைப்போம். மணக்கின்ற மலர்ச்சரங்கள் சூட்டி மகிழ்வில் திளைப்போம். மணக்கின்ற மலர்ச்சரங்கள் சூட்டி மகிழ்வில் திளைப்போம். அந்த மாதங்க மூர்த்தியினால் மமதையை தொலைப்போம். அந்த மாதங்கமூர்த்தியினால் மமதையை தொலைப்போம். கணபதி பகவானை வணங்குவோம் தினந்தோறும். களிப்பும் செழிப்பும் நமது மனைகளில் குடியேறும். குணபதி மகிமையினால் குதூகலம் நம்மை சேரும். கூர்மதி நமக்கு கிட்டி குழப்பங்கள் வெளியேறும். கூர்மதி நமக்கு கிட்டி குழப்பங்கள் வெளியேறும். கணபதி பகவானை வணங்குவோம் தினந்தோறும். களிப்பும் செழிப்பும் நமது மனைகளில் குடியேறும். நன்றி, வணக்கம்.